இந்த அம்மா என்ன நம்ம வீட்டுல இருந்து போறாங்க? நம்ம மாமியார் எப்பயும் துவைக்கிறதுக்கு இவ்வளோ துணியெல்லாம் போட மாட்டாங்களே. ஐயா அத்தை நீங்களா? நான் கூட துணி வாங்க வரவங்க போல, நம்ம அத்தை தான் இவ்வளோ போட மாட்டாங்களே, கஞ்ச பிசினாரியாச்சே அப்படின்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அத்தை என்ன இவ்வளோ துணிமணியோட வரீங்க, அது மூட்டை முடிச்சோட?
ஏண்டி, நான் ஊருக்கு போய் 8 நாள் ஆச்சு. 8 நாளா துணியெல்லாம் துவைக்காம போட்டு உங்க ஆத்தா வீட்டுல போய் ஜாலியா பேசிட்டு பேசிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இப்ப வந்து துணி அள்ளிட்டு போய் துவைச்சிட்டு வரேன். ஆத்துல போய் என்ன கேள்வி கேக்குற? யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற?
அதுல ஒரு துணி ஏன் துணி இருந்துச்சுனாலும் நான் துவைச்சு மடிச்சு வச்சிருக்கேன். உங்க மகன் தானே அத்தை, நீங்க தானே துவைச்சாகணும். அதான் அத்தை பொறுப்பா உங்களுக்காக எடுத்து மூட்டையெல்லாம் கட்டி வச்சிருந்தேன். அதை நீங்க துவைக்க போனதை நான் பார்க்கல, அதான் வந்து துவைக்கிற அம்மாவோன்னு நினைச்சேன்.
அப்படியா? ஏன் மயன் துணியா? அவன் சம்பாரிச்சிட்டு வர்றதை மட்டும் ஆத்து பாலத்துக்கிட்ட வரும்போதே அங்கனே நின்று அப்படியே பூரா கையை விட்டு எடுத்துட்டு வெறும் ஆளா வீட்டுக்கு கூட்டு வர. இதுல என் மயன் துணியை நான் துவைக்கணுமாக்கு உனக்கு?
அத்தை கல்யாணம் பண்ணிட்டா அவர் என்னோட சொத்து அத்தை, அவரோட சொத்து எல்லாம் நான் அத்தை. அப்ப என்கிட்ட தானே காசு கொடுக்கணும். பழசெல்லாம் நீங்க அத்தை, அப்ப பழசெல்லாம் உங்ககிட்ட தானே கொடுக்கணும்.
நல்லா இருக்குடி உன் நாயா. வரட்டும் அவன், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கிறேன். போ போ.
ரெண்டுல ஒண்ணுலாம் பார்க்க வேணாம் அத்தை. இதே மாதிரி நீங்க கண்டினியூஸா உங்க மகன் துணியெல்லாம் எடுத்து கொடுக்குறேன், போய் ஆத்துல துவைச்சிட்டு வந்துருங்க. உங்க பேத்தி துணியும் கூட தரேன், போய் துவைச்சிட்டு வந்துருங்க அத்தை. எனக்கு புண்ணியமா போகும் அத்தை உங்களுக்கு.
இது நமக்கு வந்த சோதனையா கடவுளே.